ஓம் சாய்ராம். அன்பு குழந்தையே, என்னை நம்பி கெட்டவர் எவரும் இல்லை. நான் யாரையும் கைவிட்டதும் இல்லை. கவலைகளை மறந்து சந்தோஷமாக இரு. உனக்கென நான் இருக்கிறேன். இழந்ததை நினைத்து வருந்தாதே. எதை நீ இழந்தாலும் அது இன்னொரு வடிவில் உன்னை வந்து சேரும். கலங்கிய நீரும் குழம்பிய மனமும் ஒரு நாள் தெளிந்தே தீரும். கவலை கொள்ளாதே, இதுவும் கடந்து போகும். உனக்கு எந்த இன்னல் வந்தாலும் கலங்காதே. அப்பா என்று என்னை அழை. உன் துன்பங்களை எல்லாம் துடை தெரிவேன். உன் வாழ்க்கையில் நான் உன் அன்புக்கு தகுதியானவர்களை அனுப்புவேன். அதுவரை பொறுமையாக இரு. உன் அழுகையும் உன் வலிகளையும் நான் அறிவேன். உனக்கான காலம் நான் உருவாக்குவேன். நான் உனக்காகவும் நீ எனக்காகவும் என்று இருக்கின்றோம். நம்முடைய இந்த பந்தம் என்றென்றும் தொடரும். நமக்கு இடையில் யாரும் வர இயலாது. உன் கஷ்டத்துக்கு விடிவு காலம் வந்துவிட்டது. நாளை உன்னை ஏதாவது ஒரு ரூபத்தில் சந்திக்கிறேன். நம்பிக்கையோடு இரு. நல்ல எண்ணங்களை வாழ்வில் கற்றுக்கொள். நினைவில் வைத்துக்கொள். எண்ணம் போல்தான் வாழ்க்கை. அல்லாஹ் மாலிக். வாழ்வில் நீ தோல்விகளை கடந்து லட்சியத்தை அடைவாய். நீ எடுக்கும் முடிவுதான் நீ யார் என்பதை தீர்மானிக்கும். அதுவே உன் வாழ்க்கையையும் தீர்மானிக்கும். மனம் திருப்தியே அடையவில்லை என்றால் உன்னால் எதிலும் வெற்றி பெற முடியாது. முதலில் நான் நன்றாகத்தான் இருக்கிறேன் என்று நீ உனக்குள் சொல்லிக்கொள். அப்பொழுதுதான் நீ செய்யும் செயல்களில் உன்னால் கவனம் செலுத்த முடியும். இப்பொழுது இருக்கும் மனக்குழப்பத்தில் இருந்து நீ வெளியே வருவாய். எச்செயலிலும் முழு கவனம் செலுத்தும் போது மட்டுமே அதிலுள்ள நிறை குறையை புரிந்து கொள்ள முடியும். உன் எண்ணங்களை பொறுத்தே இந்த உலகத்தின் மீதான உன் பார்வை இருக்கும். சிலரின் வாழ்க்கை இந்த உலகத்தில் எப்படி வாழ வேண்டும் என்று கற்றுத்தருகிறது. சிலரின் வாழ்க்கை இந்த உலகத்தில் எப்படி வாழக்கூடாது என்று கற்றுத்தருகிறது. கோபங்களை குறைத்தும் சந்தோஷங்களை அதிகரித்தும் காட்டும் முகங்களை தொலைக்காமல் நிரந்தரமாக தக்க வைத்துக் கொள்ளுங்கள். வாழ்வதெல்லாம் வாழ்க்கையல்ல. அன்போடு பேசி, பண்போடு பழகி, நேர்மையுடன் நடந்து, உண்மையுடன் உழைத்து வாழ்வதே வாழ்க்கை. நம் உழைப்பில் இருக்கும் கஷ்டத்தை பார்க்காமல் நாம் வேலை செய்தால் போதும், வெற்றி கிட்டும், சந்தோஷம் தானாக வரும்.
அடுத்தவரை காயப்படுத்தும் முன் அதே கஷ்டத்தை நீ அனுபவித்த போது ஏற்பட்ட மனக்காயங்களை நினைத்து பார். வாழ்க்கையில் ஆசைப்பட்ட எல்லாமே கிடைப்பதும் இல்லை. கிடைத்ததை வைத்து வாழ். கவலை கொள்ளாதே. இந்நிலை கூடிய விரைவில் மாறும். நான் இருக்கிறேன் நிழலாக என்றும் உனக்காக நீ செல்லும் இடமெல்லாம். உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் நான் துணை நிற்பேன். என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. வாழ்க்கையில் நீ உயர்ந்த நிலையை அடைவாய். உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் நான் துணை நிற்பேன். நல்லதே நடக்கும். என் பரிபூரண அருளும் ஆசீர்வாதமும் பெற்ற என் பிள்ளை நீ. அப்போதும் இருந்தேன், இப்போதும் இருக்கிறேன், நாளையும் இருப்பேன். இருப்பது நானே என்று நீ பாவித்தால் சாந்தி கிடைக்கும். பாபா, உங்களுக்கு கோடானு கோடி பக்தர்கள் இருக்கிறார்கள். அதில் நான் எப்படி பாபா உங்கள் நினைவிற்கு வருவேன்? உங்கள் நினைவில் நான் எப்பொழுதும் இருக்க என்ன செய்ய வேண்டும்? கடினமாக இல்லாமல் சுலபமாக ஒரு வழி சொல்லுங்கள் என ஒரு பக்தர் பாபாவிடம் கேட்டார். அதற்கு பாபா கூறினார், அன்பு குழந்தையே, நீ பல ஜென்மமாக என்னை அழைத்தாய். என்னை அறியாமலேயே என் நினைவில் இருக்க முயற்சி செய்தாய். என் தரிசனத்திற்காக துடித்தாய். என்னுடைய பெயரில் பல தான தர்மங்களை செய்தாய். எனக்காக பல கோவில்களை கட்டினாய். உன்னுடைய மன சஞ்சலங்களை என்னுடைய நாமத்தை மந்திரமாக சொல்லி தீர்த்து கொண்டாய். என் மீது உள்ள அன்பால் உன் சொந்த பந்தங்களுக்கும் என் பெயரை வைத்து அழகு பார்த்தாய். எனக்காக உன் ராஜ்யத்தையும் இழக்க துணிந்தாய். எனது நினைவு சின்னங்களை பாதுகாக்க உனது உயிரையும் கொடுத்தாய். உனக்காக இருந்த நிலப்புலன்களை என்னுடைய நினைவு சின்ன கோவிலுக்கு எழுதி வைத்தாய். என்னை அடைய பல யாத்திரைகளை செய்தாய். உன் வீட்டில் எனக்காக அறை அமைத்தாய். எனக்காக பலரோடு சண்டை போட்டாய். விரதம் இருந்தாய். இப்பொழுது நானே நேரில் வந்து இருக்கிறேன். உன் மனதை மட்டும் கேட்கிறேன். ஏன் தர மறுக்கிறாய்? எப்படி கொடுப்பது என்று தெரியவில்லையே பாபா என பக்தன் கூறினான். அதற்கு பாபா சொல்கிறார், என்னோடு விளையாடு, என்னிடம் பேசு, என்னை கிண்டல் செய், என்னை குறை சொல், உன் குடும்ப விஷயங்களை என்னிடம் பகிர்ந்து கொள், உன் வேலை விஷயத்தில் உனக்கு கிடைத்த அநியாயத்தை நியாயப்படுத்து, சமைக்கும் போது என்னிடம் கேட்டு உப்பு காரம் போடு, என்னிடம் கதை கேள் அல்லது எனக்கு கதை சொல், என் மீது கோபப்படு, சண்டை போடு, பிடிவாதம் செய், மற்றவரிடம் செய்யாதே. மார்க்கெட்டில் என்னிடம் கேட்டு காய்கறி மளிகை வாங்கு. வாகனத்தில் செல்லும் போது வழி தெரியவில்லை என்றால் என்னிடம் கேள். உன் ஆசையை என்னிடம் தெரியப்படுத்து. எனக்கு கஷ்டம் கொடு. நன்றாக என்னை வேலை வாங்கு. என்னிடம் உன் அதிகாரத்தை காட்டு. என்னை சும்மா இருக்க விடாதே. வேலை வாங்கு. இப்பொழுது சொல், இது கடினமா?
அருமை பாபா, மிகவும் சுலபமான வழியை சொல்லியிருக்கிறீர்கள், நன்றி என பக்தன் கூறினான். அன்பு குழந்தையே, உன் பாதை கடினமாக இருக்கலாம். ஆனால் என்னுடன் எந்த ஒரு கடினமான பாதையையும் கடப்பது எளிது. ஸ்ரீ சாய் சத் சரித்திர பாராயணம் சித்தத்தை தூய்மைப்படுத்தி ஆன்மீக நல்வாழ்வை அளிக்கும். விரும்பாதவைகளும் இன்னல்களும் விரட்டி அடிக்கப்படும். விரும்பினவும் நன்மைகளும் விளையும். பாபாவினுடைய அற்புதமான சக்தியையும் நம்பிக்கையுடன் பாராயணம் செய்தால் அனுபவிக்கலாம். பக்தியுடன் பாராயணம் செய்தால் உங்களுடைய அபூர்வமான இச்சைகளும் கூட பூர்த்தி செய்யப்படும். உன் கனவு நினைவாகும். நீ நினைத்தது நடக்கும். வெற்றி கிட்டும். உன் மனதிலும் வாழ்க்கையிலும் எல்லாம் நடத்தி வைப்பது நான் தான். சில தருணம் என் பிள்ளையை என் மடியில் அமர்த்திக் கொள்வேன். சில தருணம் உன்னை தூரமாக போ என்று நானே சொல்வேன். உன் மனதில் இருந்து கொண்டு விளையாடுபவன் நானே. எதற்கும் கவலை கொள்ளாதே, எல்லாம் கடந்து போகும். ஒரு அழகான தருணத்திற்கு விரைவில் என் லீலைகள் உன்மேல் சாரலாய் தூவப் போகிறேன். ஆசீர்வாதங்களும் அள்ளித்தரப் போகிறேன். நீ என்னிடம் கேட்டதை விட சிறப்பான வாழ்க்கையை நான் உனக்கு அமைத்து தருகிறேன். நீ எதை பற்றியும் கவலை கொள்ளாதே. உன் விருப்பங்கள் நிறைவேற எப்போதும் என்னை நோக்கி பிரார்த்தனை செய். பிரார்த்தனை ஒன்றினாலேயே உனது பிரச்சனைகளை நான் முடித்து வைப்பேன். உன்னுடைய கடந்த கால புண்ணியங்கள் நிறைய இருப்பதால் தான் இங்கு வந்திருக்கிறாய். எவன் ஒருவன் இந்த மசூதியில் காலடி எடுத்து வைக்கிறானோ அவனுக்கு இம்மையிலும் மறுமையிலும் எந்த கெடுதலும் ஏற்படாது. எனவே கவலையை விடு. நினைப்பது எல்லாம் நிறைவேறவில்லையே என்று நம்பிக்கையின்றி நாட்களை வீணாக்காதே. நான் உன்னுடன் இருக்கிறேன். இனி நல்லதே நடக்கும். காரியங்களை செய்பவன் நான் அல்ல என்ற எண்ணம் தோன்றும் போது சகஜமாகவே அது நான் நானாகத்தான் இருப்பேன். இந்த முயற்சியை சாதனையாக மேற்கொண்டு என்னை அடையலாம். அமிர்தத்தையொத்த தங்கள் சொல் எங்களுக்கு சட்டமாகும். எங்களுக்கு வேற எவ்வித சட்டமும் தெரியாது. எப்போதும் தங்களையே நினைவு கூறுகிறோம். தங்கள் ரூபத்தையே தியானிக்கிறோம். இரவும் பகலும் தங்களுக்கே கீழ்ப்படுகிறோம். சரியா தவறா என்பது எங்களுக்கு தெரியாது, அல்லது அதை நாங்கள் கருதுவதில்லை. பொருட்களுக்கான காரணத்தை ஆராயவோ விவாதிக்கவோ நாங்கள் விரும்புவதில்லை. ஆனால் உங்களின் கட்டளைகளுக்கு ஐயுறா பற்றுறுதி பாட்டுடன் ஒழுங்கான பணிவிணக்க பண்புடன் நடத்தலே எங்களது கடமையும் தர்மமும் ஆகும். இதயத்தில் சோகங்கள் இருந்தாலும், விழிகளில் கனவுகள் இருந்தாலும், வாழ்வில் வருத்தங்கள் இருந்தாலும் என்றும் என் ஞாபகத்தில் நீ இருப்பாய் என் செல்ல பிள்ளையே. ஓம் சாய்ராம்.